என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் திருவாதிரை விரதம் 2023 இருப்பவர்கள் இதை கட்டாயமாக செய்யுங்கள் போதும். கண்டிப்பாக அந்த சிவபெருமானின் அருள் நிச்சயமாக உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு மாதமும் திருவாதிரை நட்சத்திரம் வரும். ஆனால் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த திருவாதிரை நட்சத்திர நாளன்று தான் சிவபெருமானை நம்ம தாண்டவ கோலத்தில் தரிசிப்பதை நம்ம ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு நம்ம சொல்லப்படுகிறது. இந்த ஆருத்ரா தரிசனம் வருடத்துடைய தொடக்கத்திலேயே வந்தாலும் மீண்டும் இப்போ வருடத்துடைய இறுதியில நமக்கு நாளை டிசம்பர் 27ஆம் தேதி மார்கழி 11ஆம் நாள் வருகிறது. நாளை திருவாதிரை நட்சத்திரம் எப்போ ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இன்று செவ்வாய்க்கிழமை இரவு 10:58 மணி நேரத்தில் ஆரம்பித்து நாளைய நாள் முழுக்க நமக்கு திருவாதிரை நட்சத்திரம் உள்ளது. ஆனால் பௌர்ணமி அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்று செவ்வாய்க்கிழமை காலையிலேயே நமக்கு பௌர்ணமியானது ஆரம்பித்து விட்டது. நாளை காலை, அதாவது புதன்கிழமை காலையில் டிசம்பர் 27 காலையில் 6 மணி வரைக்கும் தான் நமக்கு இந்த திருவாதிரை நட்சத்திரம் உள்ளது. அதனால திருவாதிரை நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடக்கூடிய அந்த நேரத்துல தான் நம்ம வந்து நோன்பை வந்து ஆரம்பிக்க வேண்டும். அதனால நீங்க அதிகாலையிலேயே எழுந்து என்ன பண்ணணும், குளிச்சுட்டு நீங்க நோன்பை வந்து ஆரம்பிச்சிடலாம். சிவா ஆலயங்களிலும் நடராஜ பெருமானுக்கு கண்டிப்பாக நாளைய நாள்ல வந்து மகா அபிஷேகம், மகா பூஜைகள் நடைபெறும். ஏன்னா நடராஜ பெருமானுக்கு முக்கியமான நிகழ்வுகள்ல இது ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு தரிசனம் தான் இந்த ஆருத்ரா தரிசனம். அதனால கட்டாயமாக நாளைக்கு சிவன் கோயில்ல நடராஜ பெருமானுக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகத்துல உங்களால என்ன பொருள் வாங்கி கொடுக்க முடியுமோ அதை வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்திலையும் பூஜையிலையும் கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்கள். எல்லாம் முடியாதவர்கள் அதிகாலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து சிவபெருமானை நினைத்து விளக்கு ஏற்றி நீங்க என்ன பண்ணுங்க, வீட்டுல இருந்தபடியே வீட்டுல நீங்க என்ன பண்ணுங்க, நடராஜ பெருமானையும் சிவபெருமானையும் தரிசனம் செய்யுங்க. கட்டாயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும், தீர்க்கவே முடியாத பிரச்சனைகளாக இருந்தாலும் கட்டாயமாக அது நிச்சயமாக தீரும். திருவாதிரை விரதம் இருப்பவர்கள் அதிகாலையிலேயே எழுந்து அந்த திருவாதிரை நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடி இருக்கக்கூடிய அந்த நேரத்திலேயே நீங்க நோன்பு ஆரம்பித்து அன்றைய நாள் முழுக்க உபவாசமாக இருந்து மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே என்ன பண்ணுங்க, திரும்பியும் வந்து வீட்டில் விளக்கேற்றி நெய்வேத்தியம் செய்யணும். அது ரொம்பவே முக்கியமான விஷயம். நாளைக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா திருவாதிரை களி வைக்கலாம். 21 எண்ணிக்கையில் நீங்கள் என்ன பண்ணுங்க, காய்கறிகள் வைத்து சாம்பார், கூட்டு, பொரியல் அந்த மாதிரி நீங்கள் வந்து செய்து நீங்கள் முழு சாப்பாடாகவும் இறைவனுக்கு நீங்கள் படைக்கலாம். திருவாதிரை களி செய்கிறது ரொம்பவே ஸ்பெஷல். நடராஜருக்கு ரொம்ப பிடித்தமான திருவாதிரை களி வைக்கிறது ரொம்பவே சிறப்பு. முடிந்தால் நீங்கள் அதை செய்து வைக்கலாம். அதுக்கப்புறம் 21 வகையில் நீங்கள் வந்து வடை வைத்துக்கலாம், அதிரசம் வைத்துக்கலாம். இந்த மாதிரி உங்களால் என்ன செய்ய முடியுமோ நீங்கள் அதை செய்தாலே சிறப்பு தான். அதுக்கப்புறம் சிறிது நேரம் அமர்ந்து சிவபெருமானையும் நடராஜரையும் அம்பிகையும் மனதார நினைத்து நீங்கள் என்ன பண்ணுங்க, சிவனுடைய பாடல்கள் பாடலாம், சிவபுராணம் படிக்கலாம். சோஸ்திரங்கள் உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை நீங்கள் வந்து ஒரு 108 முறை சொல்லி நீங்கள் வந்து பூக்கள் வைத்து அர்ச்சனை செய்யலாம். இந்த மாதிரி உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து மனமுருகி நீங்கள் சிவபெருமானை கிட்ட, நடராஜ பெருமாள் கிட்ட நீங்கள் வேண்டுங்க. கட்டாயமாக உங்களுடைய வேண்டுதல்களை நிச்சயமாக அவர் நிறைவேற்றி கொடுப்பார். அதனால உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை மன சந்தோஷத்தோட திருப்தியோட கண்டிப்பாக செய்து பாருங்க. கட்டாயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் கணவர் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, அதை சாப்பிட்டுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுடைய விரதத்தை நீங்கள் முடித்து கொள்ளலாம். கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்பவே நல்லது. அதனால உங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி நோன்பை நீங்க ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி நோன்பு முடியும் போது பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நோன்பை நீங்க வந்து முடித்துக்கோங்க. ஏன்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில அது மென்மேலும் வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும். நாளைய நாளில் முடிந்தால் உங்களால் முடிந்தவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்க. கண்டிப்பாக அன்னதானம் செய்யும்போது அந்த சிவபெருமானுடைய மனம் நிச்சயமாக குளிர்ந்து கண்டிப்பாக உங்களுடைய எல்லா கர்ம பாவங்களும் நிச்சயமாக நீங்கும். அதனால நாளை இந்த மாதிரி முக்கியமான விசேஷ நாட்களில் நம்ம தானம் செய்யும்போது அதனுடைய பலன் வந்து இரட்டிப்பாக நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். எதற்காக அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருமணம் ஆன பெண்கள் தன்னுடைய கணவருடைய ஆயுள் நலத்திற்காகவும் தன்னுடைய தீர்க்க சுமங்கலி பாக்கியத்திற்காகவும் விரதம் எடுப்பாங்க. திருமணம் ஆகாத பெண்களும் கட்டாயமாக இந்த விரதம் நீங்க எடுக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு வரன் நிச்சயமாக கூடி வரும். அதனால நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, எல்லோருமே எடுத்து நம்ம வாழ்க்கையில நம்மளுக்கு எல்லா நலமும் வளமும் சந்தோஷமும் கிடைக்கணும், நம்மளுடைய கணவருடைய ஆயுள் நலம் நல்லபடியா இருக்கணும், நம்மளுடைய குடும்பம் எல்லாரும் வந்து சந்தோஷமாக இருக்கணும். திருமணம் ஆகாதவர்களும் சீக்கிரமாக வந்து திருமணம் ஆகிறதுக்காக நீங்க வந்து என்ன பண்ணலாம், இந்த விரதத்தை எடுத்துக்கலாம். கட்டாயமாக நம்மளுடைய எல்லா கஷ்டங்களும் கண்டிப்பாக நீங்கும். அதனால முழு நம்பிக்கையோட நீங்க செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.